அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
அதாவது என்னென்னா, நம்ம டேப்லெட் யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாத்திரை அட்டை இருக்கும்ல, அதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயம் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போடலாம். ஃபர்ஸ்ட் ஐடியா என்னென்னா, நம்ம கேஸில் வந்து எல்லா இடத்தையும் நல்லா வந்து நம்ம சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுறோம். ஆனால் வந்து நம்மளுடைய கேஸ் ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன் இருக்கும்ல, அங்கே அது உள்ளே வந்து எவ்வளோ திரும்ப பிசு பிசுன்னு இருக்கும், அதை நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த பட்டனில் இருக்க இடுக்கு எல்லா இடத்துலையும் அழுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுடைய அந்த கேஸ் பட்டனில் இருக்க அழுக்கு எல்லாமே சூப்பராக வெளியாகிடும். அதுக்கப்புறம் நம்ம கேஸில் வந்து இந்த துருக்கரை அந்த மாதிரி எதனா பிடிச்சிருந்ததுனா கூட நம்ம இந்த காலியான மாத்திரை அட்டையை வச்சு நம்ம தேய்க்கும் போது என்ன ஆகும்னா போயிடும். நம்ம கம்பி பஞ்சு போட்டு தேய்ச்சோம்னா என்ன ஆகிடும், அந்த இடம் கிராச் கிராச் ஆகிடும். ஆனால் நம்ம மாத்திரை அட்டையை வச்சு நம்ம தேய்ச்சோம்னா நம்ம தேய்ச்சிருக்க மாதிரி எந்த அடையாளமும் இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி முடிச்சிட்ட பிறகு நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம தொடச்சிட்டோம்னா சூப்பராக புது கேஸ் மாதிரி பல பல பலன்னு ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் சாமான் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல லிக்விடு, அந்த லிக்விடை நம்ம என்ன பண்ண போகிறோம், காலியான மாத்திரை அட்டையில் ஊற்றி வைக்க போகிறோம். ஃபுல்லாக ஊற்றி வச்சுருவோம் எல்லாத்துலேயும். ஊற்றி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அது மேலே கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அதாவது சோட்டா மாவு இருக்கும்ல நம்ம வீட்டில் வீட்டில் இருக்க சோட்டா மாவே எடுத்து கொஞ்சம் தூவிக்கணும். தூவிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கழித்து போய் பாருங்கள், நல்லா அது என்ன ஆயிருக்கும், நல்லா கட்டியாக இருக்கும். கட்டியானால் அது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கட்டியான பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு டேப்லெட்டாக நம்ம சாமான் கழுவும் போது ஒவ்வொரு டேப்லெட் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், மொத்த சாமானையும் கழுவிடலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம ஜெல் அதிகமாக யூஸ் பண்ணாத கொஞ்ச நாளைக்கு ஜெல்லை வந்து எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண முடியும். அடுத்த டிப்பு என்னென்னா, இது எங்கள் வீட்டு மேலே இருக்க பழைய கேஸு. இதை வந்து இதோட இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப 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 பழைய கேஸு. ஸோ வந்து இதுலேயும் அந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக இருந்துச்சு. இதையும் நான் எப்படி எடுத்தேன்னா, மாத்திரை அட்டையை வச்சு தான் சுரண்டி சுரண்டி எடுத்தேன். பாருங்களேன் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்ட்டு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, கேஸ் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக எரியுது. அதையும் நம்ம இந்த மாத்திரை அட்டையை வச்சு தான் சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி மெலிசாக ஷார்ப்பாக என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம கேஸை திருப்பி நமக்கு கேஸ் வரும்ல, அந்த ஹோல்ஸில் நம்ம குத்தி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பின்னை வச்சு குத்துறத விட நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மாத்திரை அட்டையை வச்சு குத்தும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பர்னர் பர்னரில் இருக்க எல்லா ஓட்டையிலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கம்பியை விட்டு விட்டு எடுக்க போகிறோம். பாருங்களேன் இந்த இதில் எவ்வளோ அடப்பு இருக்குது. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண பிறகு பாருங்களேன் எப்படி கேஸு சும்மா சூப்பராக எரியுது.
இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம வேலையும் சீக்கிரமாக முடியும், கேஸோட தேவையும் கம்மியாகும். வாங்க அடுத்த டிப் என்ன பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டு மிக்சி ஜார் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லை, ரொம்ப மொக்கையாக இருக்குது, அரைக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த டிப். பழைய மாத்திரை அட்டை இருக்கும்ல, அது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்ட பிறகு பாருங்கள், சும்மா அந்த பிளேடு ஷார்ப்பாக ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எத்தனை தண்ணி, ஒரு நான் வந்து ஒரு ரெண்டு வாட்டி சோப்பு போட்டு கழுவுனேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, அப்படியும் எனக்கு மனசு கேட்கல, உடனே நான் அந்த பிளேடே கழட்டி ஃபுல்லாக நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பிளேடை நல்லா டைட்டாக போட்டேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா சுடு தண்ணி சுடு தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஜார்க்குள்ளே ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி ஜார்க்குள்ளே ஊற்றும் போது என்ன ஆகும்னா, அதில் எதனா தூசு பிசிறு எதனா இருந்தால், அழுக்கு எதனா இருந்தால் அப்படியே வெளியே வந்துடும். பாருங்களேன் எப்படி அந்த தூசெல்லாம் வெளியே வருதுன்னு. அப்புறமா அந்த தண்ணியை கழுவிட்டு நம்ம நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி கழுவிட்டு நம்ம இதோட ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியது தான். நம்ம உள்ளே விட்ட இந்த தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மறக்காத இது போல் நிறைய வீடியோக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.